இப்போதும் எப்போதும் எல்லாவற்றிற்காகவும் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி பலி செலுத்திடுவோம். இப்போதும் எப்போதும் எல்லாவற்றிற்காகவும் தந்தையாம் கடவுளுக்கு துதி பலி செலுத்திடுவோம். துதி பலி அது சுகந்த வாசனை, நன்றி பலி அது உகந்த காணிக்க. துதி பலி அது சுகந்த வாசனை, நன்றி பலி அது உகந்த காணிக்க. இப்போதும் எப்போதும் எல்லாவற்றிற்காகவும் தந்தையாம் கடவுளுக்கு துதி பலி செலுத்திடுவோம். எல்லா மனிதருக்கும் ரட்சிப்பு தருகின்ற, எல்லா மனிதருக்கும் ரட்சிப்பு தருகின்ற தேவனின் கிருபையே பிரசன்னமானீரே. தேவனின் கிருபையே பிரசன்னமானீரே. துதிக்கிறேன் தூயவரே, போற்றுகிறோம் புண்ணியரே, துதிக்கிறோம் தூயவரே, போற்றுகிறோம் புண்ணியரே. இப்போதும் எப்போதும் எல்லாவற்றிற்காகவும் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி பலி செலுத்திடுவோம். இப்போதும் எப்போதும் எல்லாவற்றிற்காகவும் தந்தையாம் கடவுளுக்கு துதி பலி செலுத்திடுவோம். தீய நாட்டங்கள் உலகு சார்ந்தவைகள், தீய நாட்டங்கள் உலகு சார்ந்தவைகள் பெருக்க செய்தீரே, வெற்றியும் தந்தீரே. பெருக்க செய்தீரே, வெற்றியும் தந்தீரே. துதிக்கிறோம் தூயவரே, போற்றுகிறோம் புண்ணியரே, துதிக்கிறோம் தூயவரே, போற்றுகிறோம் புண்ணியரே. இப்போதும் எப்போதும் எல்லாவற்றிற்காகவும் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி பலி செலுத்திடுவோம். இப்போதும் எப்போதும் எல்லாவற்றிற்காகவும் தந்தையாம் கடவுளுக்கு.